நீங்க நேற்று வரலையோ? ஏன்னா நேற்று வந்து முழுக்க முழுக்க நான் என்னுடைய லைஃப் ஹிஸ்டரி தான் சொன்னேன், என்ன நடந்ததுங்கிறத சொன்னேன். பட் இருந்தாலும் எனக்கு வந்து சரி இருந்தாலும் நீங்க கேட்டாக்கா சொல்றேன். இப்ப நான் வந்து ஜெய கிருஷ்ணமூர்த்தி கிட்ட தான் ரொம்ப ஈடுபாடு. அப்போ வந்து அவர் வந்து சொற்பொழிவாற்ற 10 வருஷம் அவருடைய சொற்பொழிவை தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் கேட்டுட்டு இருப்பேன். அப்போ அவர் வந்து பர்சனலா இன்டர்வியூ பண்ணணும்னு நினைச்சாருன்னு சொன்னா பர்சனலா அவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்கலாம், அவர்கிட்ட போய் உட்காந்து கேட்டிருக்கலாம். ஆனா எனக்கு ஒரு தயக்கம் இருக்கும். ஏன்னா அவர்கிட்ட போய் ரெண்டாவது அவர் எல்லாம் ஆங்கிலத்துல தான் பேசிட்டு இருந்தாரு. அந்த நேரத்தில் எனக்கு ஆங்கிலத்துல அவ்வளவு தூரம் ஒன்றும் ஃப்ளூயன்சி எல்லாம் கிடையாது. அது ஒரு காரணம். ரெண்டாவது என்னன்னு சொல்லி சொன்னா அவர்கிட்ட போய் என்ன பேசுறதுங்கிறதுக்கு ஒரு தயக்கம் இருந்தது. அதனால நான் வந்து அவர்கிட்ட போய் டைரக்டா பேசி இன்டர்வியூ வாங்குறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணல. இரண்டாவதுன்னா நானே ஒர்க் அவுட் பண்றதுல தான் ஈடுபட்டேன். அவரு சொல்லப்போனா நீங்க சொல்ற மாதிரி நேரடியா இருந்தாங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் டெவலப்மெண்ட் பண்ணி கொஞ்சம் தரவா நம்ம கேட்டிருக்கலாம். இதே மாதிரி இன்னொரு சாமி ஒருத்தர் தேனி சாமின்னு சொல்லி ஒரு சாமி இருந்தாங்க. அவங்களோட நாங்க நேரடியா இன்டராக்ட் பண்ணி நிறைய விஷயங்கள்லாம் கேட்டுட்டு இருந்தோம். பட் இருந்தாலுமே என்னன்னு சொல்லி சொன்னா இப்போ நம்ம வந்து எங்கெங்கெல்லாமோ முயற்சி பண்ணாலுமே எல்லாருமே ஒரு அளவுக்கு தான் காட்டியிருக்கிறாங்க. இப்ப அவங்க காட்டாததையும் சேர்த்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால அவங்க கூட ஒரு எல்லைக்கு உட்பட்டவங்களா தான் இருந்திருக்கிறாங்க. ஜெய கிருஷ்ணமூர்த்தியா இருக்கட்டும், தேனிசாமியா இருக்கட்டும், அல்லது நான் எத்தனையோ வேலை சந்திச்சிருக்கிறேன், எத்தனையோருடைய இதுகளெல்லாம் எனக்கு பயன்பட்டிருக்கு. ஆனா எல்லாமே ஒரு எல்லைக்குட்பட்டு தான் இருக்கு. அப்ப அந்த எல்லையும் தாண்டி நம்ம போக வேண்டி இருக்குங்கும் போது நம்ம அதுக்குள்ள நம்ம லிமிட் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நாம வந்து சுதந்திரமா இருந்து எல்லாத்தையும் பயன்படுத்திக்கலாம். இப்ப நம்ம வந்து ஒரு மரமா இருந்து நீங்க எங்க வேணாலும் வேர் போட்டு நீங்க உங்களை இது பண்ணிடலாம். நம்ம கிளைய வந்து இன்னொரு இடத்துல நம்ம போட்டு நம்ம ஒரு மரத்தோட சாய்ஞ்சி அதனுடைய ஆதரவுல இருக்கிறத விட நீங்க வேர் போட்டு எங்க வேணாலும் இது பண்ணிடுங்க, எல்லா இடத்தையும் கேதர் பண்ணி நீங்களா வளருங்க. அந்த மாதிரி இது பண்றதுதான் நல்லது. அதனால நம்ம எல்லாத்தையும் கேதர் பண்ணி நாமளா கிரியேட் பண்ணி வளரணும். ஆனா எல்லாத்துலயுமே சிலது கொஞ்சம் லிமிட்டடா இருக்கலாம், சிலது நமக்கு தேவையில்லாததா இருக்கலாம். ஏன்னா சிலவங்க ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய ஆங்கிள் படி சொல்லுவாங்க. அவங்கள பொறுத்தளவு நம்ம குறை சொல்ல முடியாது, அவங்க எல்லாம் கரெக்டு தான். விளக்கம் சொல்றதுல வந்து ஒவ்வொருத்தருடைய அணுகுமுறையும் வேற வேறையா இருக்கும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஞானிகள் எல்லா ஞானிகளுமே பார்த்தா எல்லாருமே ஞானிகள் தான். ரமணரும் ஞானி தான், புத்தர் ஞானி தான், ஜெய கிருஷ்ணமூர்த்தி ஞானி தான். பாத்தீங்கன்னு சொன்னா ஏதோ ஒரு வகையில ஒற்றுமை இருக்கும், ஏதோ ஒரு வகையில வேற்றுமை இருக்கும். ஒருத்தர் ஆன்மா இருக்கும் பாரு, ஒருத்தர் ஆன்மாவே கிடையாதும் பாரு. இப்ப நம்ம எதை எடுத்துக்கிடுறது? நம்ம தேவையில்லாம கன்ஃபியூஸ் ஆகணும். ஒண்ணு இவரை ரிலை பண்ணி அவரை டினை பண்ணணும், இல்லைன்னா அவரை ரிலை பண்ணி இவரை டினை பண்ணணும். மொத்தத்துல நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அதோட மையமான பகுதியை எடுத்து நம்ம வளர்த்துக்கிடலாம். அதனால எல்லாத்திலும் உள்ள மையமான பகுதியை எடுக்கிறது தான் நமக்கு முக்கியமானது. இப்ப எல்லாருமே வந்து கேள்விங்கிறது கூட அதை நம்ம கேள்வி கேட்கறத விட கேள்வி கேட்டோம்னு சொன்னா பதில் அங்கிருந்து வர்றதுங்கிறத விட கூட அதை பயன்படுத்தி நமக்குள்ளே அந்த பதில் உருவாகிற மாதிரி பார்க்கணும்.
அடுத்த கேள்வி கூட ஒன்றும் பண்ணிக்க வேண்டாம். நீங்க புறம் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம எதிர்வினைக்குரிய மாதிரி இருந்தா நம்ம அந்த இடத்துல அறிவை யூஸ் பண்ணி நியாயமாவும் தர்மமாவும் நடந்துக்கலாம். நீங்க இப்ப நியாயம்னா என்ன, தர்மம்னா என்ன?
ஆமா, இல்ல நமக்கே தெரியும். இப்ப நீங்க வந்து உழைச்சி சம்பாதிக்கிறது ஒரு தர்மமான வழி, அடுத்தவன்ட்ட வந்து அடிச்சு பிடுங்கிறது அதர்மமான வழி.
இப்ப இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே தர்மம் ஒண்ணு ஒண்ணா இருக்குது.
இல்ல உங்களுக்கு மனசுல பட்டதை நீங்க செஞ்சா போதும். நீங்க என்ன அப்படி ஒன்னும் ஒரு இல்லிட்ரேட் கிடையாது, உங்களுக்கு வந்து அறிவு செயல்படாம இல்ல, அறிவுபூர்வமா தான் நீங்க ஒரு முடிவுக்கு வரீங்க. இது எல்லாருக்கும் நன்மையா இருக்கும். அதாவது சொல்லி சொன்னா ஒரு சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா, அடுத்தவங்க உங்களுக்கு என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை நீங்க அடுத்தவங்களுக்கு செய்யாதுங்க. அடுத்தவங்க உங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க அடுத்தவங்களுக்கு செய்யணும். அப்படி சுலபமா சுருக்கமா நீங்க முடிச்சுக்கலாம்.
அது.
அவ்வளவுதான்.